ரூபாய் 16,000த்திற்கு ஏலம் போன எலுமிச்சை பழம். ஈரோடு மாவட்டம் விளக்கேத்தி அருகே புது அண்ணாமலை பாளையத்தில் அமைந்துள்ளது பழந்தின்னி கருப்பண்ண ஈஸ்வரர் கோயில். இக்கோயிலில் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் நடைபெறும் திருவிழாவில் சிறப்பு அம்சமாக சுவாமியின் பாதத்தில் வைக்கப்பட்ட எலுமிச்சை பழம், வெள்ளிக்காசு மற்றும் வெள்ளி மோதிரம் ஏலம் விடப்படுவது வழக்கம். இந்த பொருட்களை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைந்திருக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதன்படி இவ்வாண்டும் மகா சிவராத்திரிக்கு மறுநாள் இந்த ஏலம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஏலத்தில் ஒரு எலுமிச்சை பழம் 16,000 ரூபாய்க்கும், அதேபோல் வெள்ளிக்காசு 21,000 ரூபாய்க்கும், வெள்ளி மோதிரம் 52,500 ரூபாய்க்கும் ஏலம் போனதாக கூறப்படுகிறது.